ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் ஒரு பாழடைஞ்ச வீடு இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வாங்க இப்படி இங்கே ரெண்டு வீடு இருக்குது பாருங்க, எப் எப்படி இருக்குன்னு. என்ட்ரன்ஸு வாங்க பார்க்கலாம். இங்கே ஒரு தண்ணி தொட்டி இருக்குது, அப்படியே வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் படிக்கட்டு இருக்கு, இந்த பக்கம் படிக்கட்டு இருக்கு. இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கேட் உடஞ்சி இந்த இதெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு.
வேணான்றாலும் அவர் ப சொல்லிட்டு கூட்டு போய் கேட்டுலாமா?
அப்படியே வாங்க இந்த பக்கம் பார்க்கலாம்.
வண்டி போய் சும்மா உட்காந்துட்டு என்ன பண்றது?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே சப்போட்டா மரம் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் கீழே பாருங்க பாம்பு சட்டை, பாம்பு சட்டை பாருங்க. அப்படியே வந்தா இங்க ஒரு வீடு இருக்கு பாருங்க. ஃபுல்லா கரியா இருக்கு, பார்க்கவே பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கரின்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே பாருங்க நெல்லிக்காய் மரம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்க பக்கத்துக்கு thank you சொல்லிடலாம். Thank you. Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க.